ஜெயலலிதா மேடம் அவர்கள் ஆறாம் பாவகத்தின் சிறப்புகள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றுவார்கள். அவர்களை SK ஜோதிட பயிற்சி மையம் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ யோக வாராகி சக்தி பீடத்தின் 14வது மாத கருத்தரங்கத்தில் எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பளித்த யோகநாத் குருஜி அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கங்கள். இந்த அற்புதமான கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இங்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் சொந்தங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என் பெற்றோர்களின் பாதம் பணிந்து வணங்குகிறேன். என் குருமார்களுக்கு பணிவான வணக்கங்கள். மற்றும் இங்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னா, ஆறாம் பாவகத்தின் அற்புதங்கள். ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானத்தில் இரண்டாம் இடமாக அமைகிறது. ஜாதகத்தின் துன்ப பலன்களை தருவதில் முதன்மையான இடம் ஆறாம் பாவகம் என்றாலே ஜோதிடர்கள் கூடும் பலன்களை பார்த்து பயம் கொள்ளாத ஜாதகரே இல்லை எனலாம். நாம் பயம் கொள்ளும் அளவிற்கு ஆறாம் பாவகமானது அவ்வளவு கொடுமையான பாவகம் இல்லை என்பதே உண்மை. ஆறாம் பாவகத்தில் தீமைகளும் உண்டு. அதே சமயத்தில் எந்த அளவுக்கு தீமைகள் உள்ளது என்று உண்மையோ அந்த அளவிற்கு நன்மையும் உண்டு. ஒரு மனிதனின் இல்லற வாழ்விற்கும் ஆன்மீக வாழ்விற்கும் வாழ்வின் உயர்விற்கும் ஆறாம் பாவகம் ஏனைய பாவகங்களை விட மிகவும் அவசியமானது. உதாரணமாக ஒரு பாவகத்தின் சுப பலன்களை ஒருவர் தொடர்ந்து அனுபவித்து வரும் பொழுது அந்த பாவகத்தின் அசுப பலன்களை எதிர்காலத்தில் கண்டிப்பாக அனுபவிப்பார் என்பதே உண்மை. அதே போல ஒரு பாவகத்தின் அசுப பலன்களை ஒருவர் தொடர்ந்து அனுபவிக்கும் போது அதன் சுப பலன்களையும் அவர் அனுபவிப்பார் என்பதே உண்மை. உதாரணமாக ஐந்தாம் பாவகத்தின் சுப பலன்களை ஒருவர் தொடர்ந்து அனுபவிக்கும் போது ஒரு எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு எந்த பிரச்சனையும் அவர் எதிர்கொண்டு சமாளிக்க இயலாது என்பதே உண்மை. அதே ஆறாம் பாவகத்தின் அசுப பலன்களை அவர் அனுபவிக்கும் பொழுது எந்த சிறிய பிரச்சனையோ பெரிய பிரச்சனை எவ்வகையான பிரச்சனையா இருந்தாலும் எதிர்கொண்டு சமாளிக்க முடியும் என்பதே உண்மை. அதுவே ஆறாம் பாவகத்தின் அசுப பலன்களை அனுபவிக்கும் பொழுது குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு எந்த ஒரு பெரிய பிரச்சனைகளையும் அவர் மிக எளிதில் கையாண்டு விடுவார். எனவே நேரடியான மறைமுகமான தீமை நன்மைகள் இரண்டும் இங்கு பேச உள்ளோம். ஆறாம் பாவகம் என்றாலே நோய், எதிரி, கடன், தாய்மாமன், விஷ பயம், விஷ ஜந்து, சிறைவாசம், பிடிவாதம், புறம் பேசுதல், தடை, யுத்தம், பெரியம்மை, சந்தேகம், மனக்கவலை, ஏமாற்றங்கள், சோர்வடைந்த நிலை, வயிற்றுப்புண், விலங்கிடுதல் இவ்வாறு என்று பல வேதனைகள் இருந்தாலும் கூட ஆறாம் பாவகம் என்பது அறிவியல் மற்றும் கல்வி பகுதிகளில் நாட்டம், சேவை, வெற்றி என்பது எவராலும் மறுக்க முடியாத உண்மை. ஆறாம் பாவகம் என்பதுதான் உத்தியோகஸ்தானமும் கூட. காலபுருஷத்திற்கு ஆறாம் இடமான கன்னிராசியில் உடல் காரகனான சந்திரன் மையத்தில், சந்திரன் ஹஸ்தம் மையத்திலும், அதற்கு அடுத்து ரோகக்காரகனான செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரம் அதற்கு அடுத்தும் இருப்பதும், ஹஸ்தத்திற்கு முன்பாகவே சூரியன் நட்சத்திரமான உத்திரமும் அமைந்துள்ளது. சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய் தொடர்ந்து இடம்பெறுவது மனித உடலும் மனமும் வேறு வழியின்றி நோயை நாடி செல்கிறது என்பதையும், சந்திரனுக்கு பின்னால் சூரியன் தொடர்ந்து வருவது அந்த எந்த நோயாக இருந்தாலும் சரி அதற்கு மருத்துவம் உண்டு என்பதையும் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. ஆறாம் பாவகத்தின் வழியாக ஒருவர் நோய் ஏற்பட்டால் திரிகோண பாவகங்களின் வலிமை மற்றும் ஆறாம் பாவகத்திற்கு கிடைக்கும் தொடர்புகளின் அடிப்படையிலேயே பிரச்சனை தீர்ந்து ஜாதகர் நலம் பெறுவார் என்பது ஜோதிட விதி. இதை உறுதிப்படுத்தும் விதமாக காலபுருஷ திரிகோண பாவகமான மேஷம், சிம்மம், தனுஷு ஆகிய இடங்களில் அதன் முதல் நட்சத்திரமான கேதுவின் நட்சத்திரம் கர்ம வினைக்காரகன், ஞானக்காரகன், மருத்துவக்காரகன் அமைந்துள்ளதும், சஞ்சீவி மருத்துவத்தின் காரகனான சுக்கிரன் நட்சத்திரம் அமைந்திருப்பதும், மருத்துவத்திற்கு காரகனான சூரியனின் நட்சத்திரம் அமைந்திருப்பதும் நமக்கு உறுதியாகிறது. எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு லக்னமும் 6 மற்றும் 8 பாவக தொடர்பு இல்லாமல் எவ்வகையிலாத தொடர்பு இருக்கும் என்பதே உண்மை. அதாவது லக்னத்தின் அந்தந்த லக்னத்தில் 6 மற்றும் 8ஆம் பாவக அதிபதியின் நட்சத்திரத்திலோ 6 மற்றும் 8 பாவகத்தின் லக்னாதிபதியின் நட்சத்திரமோ அமைந்திருக்கும். ஒவ்வொரு லக்னத்திற்கும் 6 மற்றும் 8 தொடர்புகள் எவ்வாறு ஏற்பட்டுள்ளது என்பதை காண்போம். மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா லக்னாதிபதி செவ்வாய். அது லக்னாதிபதி செவ்வாய் நட்சத்திரம் காலபுருஷத்தின் 6ஆம் இடமான கன்னிராசியில் சித்திரை நட்சத்திரமாக இருக்கிறது. அந்த செவ்வாய் பகவானே 8ஆம் இடத்து அதிபதியாகவும் வருகிறார். ரிஷப லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் லக்னாதிபதி சுக்கிரன், லக்னாதிபதியே ஆறாம் பாவக அதிபதி 8ஆம் பாவக தனுஷுவில் சுக்கிரனின் நட்சத்திரமான பூராடம் அமைந்துள்ளது. மிதுன லக்னம் எடுத்துக்கொண்டால் லக்னாதிபதி புதனே, புதன் நட்சத்திரம் கேட்டை 6ஆம் இடத்தில் விருச்சிகத்தில் அமைந்துள்ளது. ஆறாம் அதிபதியான செவ்வாய் நட்சத்திரம் மிருகசீரிடம் மிதுனத்திலேயே உள்ளது. மேலும் மிதுன அதிபதியே காலபுருஷத்தின் ஆறாம் அதிபதி என்று மேலும் வலு சேர்க்கிறது. கடக லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் 6க்கும் 8க்கும் தொடர்பு இல்லை. ஆனால் ஆறாம் அதிபதி குருவின் நட்சத்திரமான குரு லக்னத்தில் உச்சமடைகிறார். எட்டாம் அதிபதியான சனியின் நட்சத்திரமான பூசம் லக்னத்தில் துலாமில் லக்னத்தில் மிகவும் வலுவான தொடர்பு. சிம்ம லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் சிம்மாதிபதியான சூரியன் நட்சத்திரமான உத்திராடம் ஆறாம் இடமான மகரத்தில் உள்ளது. மேலும் சிம்மத்திற்கு மட்டும் எட்டாம் இட தொடர்பு இல்லை எனலாம். கன்னி லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் காலபுருஷத்தின் ஆறாம் இடமாக அமைந்துள்ளதால் ஆதிபத்தியம் மூலமாகவோ நட்சத்திரம் மூலமாக எந்தவித தொடர்பும் இல்லை எனலாம். எட்டாம் அதிபதியான செவ்வாய் நட்சத்திரமான சித்திரை கன்னியிலே உள்ளது. துலா லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் லக்னாதிபதி சுக்கிரன், இவரே ஆறாம் அதிபதி குருவின் நட்சத்திரமான விசாகம் துலாமில் உள்ளார். இவரே இந்த சுக்கிரனே ஆறாம் இடத்தில் உச்சமம் அடைகிறார். எட்டாம் இடத்திற்கு அதிபதியான எட்டாம் இடத்திற்கும் அதிபதி இந்த சுக்கிரனாகவே வருவது மேலும் வலு சேர்க்கிறது. விருச்சிக லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் ஆறாம் அதிபதியாக இவரே செவ்வாயே வருவது மிகவும் வலிமையான தொடர்பு. விருச்சிகத்திற்கு எட்டாம் அதிபதியும் காலபுருஷத்தின்படி ஆறாம் அதிபதியான புதனே எட்டாம் அதிபதியில் இருக்கிறார். மேலும் புதனுடைய நட்சத்திரமான கேட்டை விருச்சிகத்திலேயே அமைந்திருப்பது மேலும் வலு சேர்க்கிறது. அடுத்ததாக தனுசு லக்னம். ஆறாம் இடத்தோட அதிபதியான சுக்கிரனின் நட்சத்திரம் பூராடமே தனுஷுவில் உள்ளது. இவருக்கு 12 ராசிகளிலும் தனுஷு லக்னத்திற்கு மட்டும் லக்னாதிபதி குரு 8இல் உச்சமடைகிறார். மகர லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் காலபுருஷத்தின் கர்மஸ்தானமாக விளங்குகிற காரணத்தினால் ஆறாம் அதிபதியான புதன் காலபுருஷ ஆறாம் அதிபதியாகவும் அமைந்து விடுகிறார். மேலும் லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியான சூரியன் நட்சத்திரமான உத்திராடம் மகரத்தில் உள்ளது. கும்ப லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் ஆறாம் இடமான கடகத்தில் சனியின் நட்சத்திரமான பூசம் உள்ளது. எட்டாம் இடமே காலபுருஷத்தின் ஆறாம் இடமாக வருவது மேலும் வலு சேர்க்கிறது. மீன லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் இது மோட்சஸ்தானம், மோட்சஸ்தானமாக விளங்கும் இந்த பாதராசியில் காலபுருஷத்தின் ஆறாம் பதியான புதனின் நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் அமைந்துள்ளது. எட்டாம் இடமான துலாமில் லக்னாதிபதி குருவின் விசாக நட்சத்திரம் அமைந்துள்ளது. எட்டாம் அதிபதியான சுக்கிரனே மீன ராசியில் உச்சம் அடைகிறார். ஆக அனைத்து 12 ராசிகளிலும் 6 மற்றும் 8ஆம் தொடர்பு கொண்டு மனிதனின் மனம் பக்குவப்படுவதற்கு மட்டுமே வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதே நிதர்சனமான உண்மை. சுருக்கமாக சொன்னால் தாமாக வருவது நோய், நாமாக ஏற்படுத்திக் கொள்வது வியாதி. இதே போல நாமாக ஏற்படுத்திக் கொள்வதே எதிரியும் கடனும் கூட. நாம் சிந்தித்து பார்த்தால் புரிய வரும். ஆறாம் பாவகம் என்பது நாம் எப்பொழுதும் வங்கியில் வாங்கும் கடனை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறோம். இப்பிறவியிலும் முற்பிறவியிலும் செய்ய தவறிய நன்றி கடன், தற்போதைய இன்ப துன்பங்களில் விளைவாக ஏற்பட்ட பிறவி கடன், முன்னோர்களுக்கு செய்யும் பித்ருக்கடன், இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட சமர்ப்பிப்பதாக ஒப்புக்கொண்ட நேர்த்தி கடன், இவை அனைத்தும் ஆறாம் பாவகமே. மேற்கண்ட எந்த கடனையும் நிலுவையில் வைக்கக்கூடாது என்று விழிப்புணர்வு தருவதே ஆறாம் பாவகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆறாம் பாவகம் ஜாதகருக்கு வரும் நோய் மட்டுமில்லாமல் அவருக்கு அந்த நோய் வருவதற்கான வழியையும் ஜாதகருக்கு வரும் வலியையும் நோயின் வீரியத்தையும் நோய் வரும் காலத்தையும் குறிப்பதோடு ஜாதகரின் நோய் எதிர்ப்பு சக்தியையும் குறிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நோய்கள் இல்லை என்றால் ஆரோக்கியத்தின் அருமை நமக்கு தெரியாது, உடலின் மகத்துவம் நமக்கு புரியாது, எண்ணற்ற உடல் உறுப்புகளின் இடையறாத தன்னிகரற்ற உழைப்பு நம் கவனத்திற்கு வராது. நோய் மட்டுமல்லாமல் நோயினால் பெறும் ஆதாயத்தையும் கூறும் பாவகமாகவே இதை பார்க்க வேண்டும். அதாவது மருத்துவம் சார்ந்த கல்வி மற்றும் உத்தியோகத்திற்கு ஆறாம் பாவக தொடர்பு கண்டிப்பாக அவசியமானது. மேலும் நோய்க்கான வழியை முன்கூட்டியே அறிந்து கொள்ள ஆறாம் பாவகம் உதவி புரிவதால் வருமுன் காப்போம் என்ற வழியில் உணவு பழக்க வழக்கங்கள், வழக்க வழக்கத்தில் மாற்றம், பயணத்தில் கவனம், ஆழ்ந்த சிந்தனை, அதற்குண்டான தெய்வ வழிபாடுகள், வாழ்வியல் பரிகாரங்களை பின்பற்ற ஆறாம் பாவகமே வழிவகுக்கிறது. இறுதியாக எனக்கு கொடுத்துள்ள தலைப்பு என்னவோ ஆறாம் பாவகம்தான். ஆனால் இந்த ஆறாம் பாவகத்தின் பயம் நீங்க ஆறாம் பாவகத்திற்கும் எட்டாம் பாவகத்திற்கும் உள்ள சில வேறுபாடுகளை உங்கள் முன் வைக்கிறேன். ஆறாம் பாவகம் என்பது தீரும் நோய், எட்டாம் பாவகம் என்பது தீராத நோய். ஆறாம் பாவகம் என்பது மருந்து கிடைக்கும் நோய், எட்டாம் பாவகம் மருந்துக்கு கட்டுப்படாது. ஆறாம் பாவகம் அறிகுறிகள் காட்டும் நோய், எட்டாம் பாவகம் அறிகுறிகள் தென்படாது. ஆறாம் பாவகம் புறக்காரணிகளால் வருவது, எட்டாம் பாவகம் பாரம்பரியத்தால் தொடரும் நோய். அடுத்தது கடன் என்று எடுத்துக்கொண்டால் ஆறாம் பாவகம் தீரும் கடன், சிறு கடன், எட்டாம் பாவகம் தீரா கடன், பெரும் கடன். ஏற்றம் தரும் கடன் ஆறாம் பாவகம், அவமானம் தரும் கடன் எட்டாம் பாவகம். சட்ட ரீதியாக கடன் ஆறாம் பாவகம், சட்ட அங்கீகாரம் இல்லாத கடன் எட்டாம் பாவகம். அதாவது கந்து வட்டி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. எதிரி அப்படின்னு சொல்லலாம், வெல்லக்கூடிய எதிரி ஆறாம் பாவகம், வெல்ல முடியாத எதிரி என்றது எட்டாம் பாவகம். தற்காலிக எதிரி ஆறாம் பாவகம், நிரந்தர எதிரி எட்டாம் பாவகம். உறவுகளின் எதிரி ஆறாம் பாவகம், அந்நிய எதிரி என்பது எட்டாம் பாவகம். நேரடியான எதிரி ஆறாம் பாவகம், மறைமுகமான எதிரி எட்டாம் பாவகம். விபத்து அப்படின்னு எடுத்துட்டாக்கா மீண்டு வரும் விபத்து எட்டாம் பாவகம், வீழ்ந்து விடுவது. சிறு பாதிப்பு காயம் என்பது ஆறாம் பாவகம், பெரிய பாதிப்பு உறுப்பு இழப்பு அப்படிங்கிறது எட்டாம் பாவகம். இழப்புகள் அப்படின்னு சொல்வது பொருள் இழப்பு அப்படிங்கிறது ஆறாம் பாவகம்.
உயிர் இழப்பு அப்படிங்கிறது 8ஆம் பாவகம். ஈடு செய்யும் இழப்பு என்பது 6ஆம் பாவகம். ஈடு செய்யவே முடியாத இழப்பு என்பது 8ஆம் பாவகம். எதிர்பார்த்த இழப்பு அப்படிங்கிறது 6ஆம் பாவகம். எதிர்பாராத இழப்பு அப்படிங்கிறது 8ஆம் பாவகம். தண்டனை அப்படின்னு எடுத்துட்டாக்கா குறுகிய கால தண்டனை அப்படிங்கிறது 6ஆம் பாவகம். நீண்ட கால தண்டனை அப்படிங்கிறது 8ஆம் பாவகம். அபராதம் செலுத்தக்கூடிய தண்டனைங்கிறது 6ஆம் பாவகம். அரசாங்க தண்டனை என்பது 8ஆம் பாவகம். சிறை தண்டனை அப்படிங்கிறது 6ஆம் பாவகம். ஆயுள் மற்றும் மரண தண்டனை அப்படிங்கிறது 8ஆம் பாவகம். தடை அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா தற்காலிக தடை அப்படிங்கிறது 6ஆம் பாவகம். தாண்ட முடியாத தடை அப்படிங்கிறது 8ஆம் பாவகம். அறிந்து கொள்ள முடியும் தடை அப்படிங்கிறது 6ஆம் பாவகம். மர்மங்கள் நிறைந்த தடை அப்படிங்கிறது 8ஆம் பாவகம். சிறு தடை அப்படிங்கிறது 6ஆம் பாவகம். தொடர் தடை அப்படிங்கிறது 8ஆம் பாவகம். ஜோதிடர்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்னம் 2, 10 இந்த 3 இடங்களை தவிர மறைவு ஸ்தானாதிபதி தொடர்பு பெற்றிருந்தால் ஜோதிடம் சிறப்பு. இப்போ இந்தியா சுதந்திரம் பெறும் பொழுது ஜாதகம் பார்த்தீங்கன்னா 15/8/1947 நள்ளிரவு 12:01 AM India சுதந்திரம் பெற்றது. அது கடகராசி ரிஷப லக்னம் அப்போ அமைஞ்சிருந்தது. எல்லா கிரகங்களும் மறைவுஸ்தான அத்தனை மறைவுஸ்தான அதிபதிகளும் கடகராசி முயற்சி ஸ்தானம் அந்த கடக ராசியில தான் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் 8ஆம் அதிபதியான குருவே 6ஆம் இடத்தில் மறைந்திருந்து நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. அது ஆழ்ந்து சிந்தித்தால் நமக்கு 6ஆம் இடத்தின் அருமை நமக்கு புரிய வரும். வியாதிகள், இப்ப நம்ம வியாதி, நோய், எதிரி, கடன் இப்படி சொல்லிட்டு இருக்கோம். நமக்கு நிறைய பேர் வந்து லாங் டைம் ப்ராசஸ்க்கு மருந்து எடுத்துக்கிறாங்க, நம்ம குணமே ஆகலை அப்படின்னும் போது ஒரு மஞ்சள் வஸ்திரம், அவங்க படுக்கிற படுக்கை பார்த்தீங்கன்னா மஞ்சள் வஸ்திரமாகவோ மஞ்சள் கலர் தலகாணி உரையாகவோ போட்டு தான் சீக்கிரமாக உடல்நிலை நலமாகும் என்பது உண்மை. மஞ்சள் துணியில் ஒரு சின்ன பேப்பர் பிளேட்டில் மஞ்சள் கலர் துணி நல்லா கட் பண்ணி என்னென்ன மருந்துகள் அவங்க உட்கொள்கிறாங்களோ அதில் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு அதுக்கப்புறம் உட்கொள்ளும் போது சீக்கிரமாக உடல் நலம் குணமாகும். செவ்வாய் வியாழன் மருத்துவரை அணுகச் செல்லுதல் உடல் நலம் சீக்கிரமாக குணமாகும். லாங் டைம் ப்ராசஸாக சிலரெல்லாம் வந்து 10 நாள், 3 மாதம், 4 மாதம் இந்த மாதிரி மருந்துகள் எடுத்துக்கொண்டே இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் தேய்பிறை அஷ்டமியில் புதிதாக மருத்துவரை அணுகி புதிதாக மருந்துகள் எடுத்துக்கொள்ளும் போது தேய்பிறை அஷ்டமி என்று முதல் நாளாக மருந்துகள் எடுக்க ஆரம்பிக்கும் போது உடல் நலம் சீக்கிரமாக குணமாகும். கடன் தீரா பண வரவு பெருக. இதுக்கு என்ன பண்ணலாம்னா, எல்லாருக்குமே கடன் இல்லாதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதம் துலா மாதத்தில் 6 கடல் முக்குடலில் மஞ்சள் வஸ்திரம் கட்டி 1, 3, 5 என்ற எண்ணிக்கையில் அரச இலைகளில் கையில் வைத்து அந்த ஆற்றிலே வந்து நன்றாக ப்ரேயர் பண்ணிட்டு அது அரச இலைகளை அப்படியே தண்ணியில் விட்டு மஞ்சள் வஸ்திரத்தையும் அங்கேயே ஆற்றங்கரையோரத்தில் விட்டுட்டு வருவது மிக சிறப்பான ஒரு பரிகாரம். நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. எதிரி அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா இந்த எதிரிங்கிறதுக்கு வந்து புளிய மரத்தில் வர புளியங்கொட்டை 1, 3, 5 என்ற எண்ணிக்கையில் கையில் வைத்து செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் காவல் தெய்வங்களை சுற்றி வரும் போது எதிரிகளின் தொல்லை கண்டிப்பாக விலகும், தடைகள் அகலும்.
மேலும் இந்த செவ்வாய்க்கிழமைகளை செவ்வாடை கட்டி, செவ்வாடைனாக்கா ஆண்களாக இருந்தால் செவ்வாடை வந்து இடுப்பில் கட்டிக்கலாம், வேஷ்டியை கட்டிக்கலாம். செவ்வாடை கட்டி பெண்களாக செவ்வாடை கட்டி காளி துர்க்கையை ராகு காலத்தில் வணங்கி வரும்போது விபத்துகள் பாதிக்காது, எதிரிகளின் தொல்லை நீங்கும், செய்வினை தாக்கம் இருக்காது என்று கூறி இந்த அற்புதமான வாய்ப்பை எனக்கு அளித்த யோகாநாத் குருஜி அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்களை கூறி இதுவரை என்னுடைய உரையை கேட்டிருந்த அவையோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மிக அற்புதமான முறையில் ஆறாம் பாவத்தினுடைய சிறப்புகளையும் ஆறாம் பாவத்தினுடைய பரிகாரங்களையும் மிக எளிமையாக சொல்லி அனைவருக்கும் ஆறாம் பாவத்தினுடைய அற்புதங்களை விளக்கமாக சொன்ன திருமதி ஜெயலலிதா மேடம் அவர்களுக்கு எஸ்கே ஜோதிட பயிற்சி மையம் சார்பாகவும் யோக வராகி சக்தி பீடம் சார்பாகவும் மனதார நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மேடம் அவர்களுக்கு திருமதி ஆனந்தி மேடம் அவர்கள் சிறப்பு மரியாதை செய்வார்.